ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்று ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார். இந்து மதத்துல எண்பது எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் இருக்கான், எல்லாமே இந்து தான். இந்த எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேருக்கு பதினஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லிம்களால இந்து மதத்துக்கு ஆபத்தான் அப்படின்னு ஒரு விதையை விதைச்சாங்க. நரேந்திர மோடிஜி போய் பேசும்போது பூரி ஜெகநாதர்னுடைய ஆலயத்தினுடைய சாவி ஒரு தமிழர் வச்சிருக்கிறார், எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்ப ஆன்மீகன்ற பேர்ல அங்க ஒரு தமிழருக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய விரோதத்தை தூண்டி விடுறாரு. அந்த மாநாட்டினால் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது, கிடைக்க போவதும் அல்ல. திமுகவினுடைய ஆட்சியை அகற்றணும். அதற்காக இவர்கள் என்னென்ன திட்டமிடலாம் அதையெல்லாம் திட்டமிட்டு வராங்க. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நேற்று மதுரையில முருகருக்கான ஒரு மாநாடு பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாநாடு மிகப்பெரிய சுதப்பல். அந்த மாநாடு அட்ட ஃபெயிலியர். அதாவது அது ஃபெயிலியர் அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அதுல சில தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது குன்றத்தை காப்போம் கடவுளை காப்போம் அப்படின்லாம் வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இந்த அறநிலைத்துறை கிட்ட இருந்து கோயிலை மீட்போம் அப்படின்னு சொல்லி கோயிலை விட்டு இந்த அறநிலைத்துறை வெளியேறணும் அப்படின்னு சொல்லி இப்படி அதாவது பழைய பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு வந்து இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்று ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார். அது அவர்களுக்கு ஒரு செல்வாக்கை கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் ஆட்சியையும் பிடித்தார்கள். இந்து முஸ்லிம் என்ற வெறுப்பை விதைத்து, அதாவது இந்து மதத்துல எண்பது எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் இருக்கான், எல்லாமே இந்து தான். இந்த எண்பத்தி அஞ்சு சதவீதம் பேருக்கு பதினஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லிம்களால இந்து மதத்துக்கு ஆபத்தான் அப்படின்னு ஒரு விதையை விதைச்சாங்க. அது அவங்களுக்கு அங்க வேணா லாபம் கொடுத்துருக்குது, அது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் அதே அடிப்படையில நீங்க தமிழ்நாட்டுல வந்து முருகன் பேரை சொல்லி நீங்க இங்க ஒரு மாநாட்டை நடத்தி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி எப்படியாவது ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைத்தால் அதற்கு இங்கு சாத்தியம் இல்லை. அதற்கு சாத்தியம் இல்லை அப்படின்றதுக்கு அந்த மாநாட்டுல பேசினவங்களுடைய பேச்சே அதுக்கான உதாரணமா இருக்கு. ஆந்திராவினுடைய டெப்டி சிஎம் பவன் கல்யாண் அவங்க ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தார். ரைட்டு, அவர் மதுரையில படிச்சாரு, தமிழ்நாட்டுல வாழ்ந்தாரு, கொண்டாரு, எல்லாம் ஓகே, நல்ல அது வரவேற்கிற அதெல்லாம் ஓகே. ஆனா முருக பக்தர்களுடைய மாநாட்டை தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, ஏன் பக்கத்துல இருக்கிற தெலுங்கானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், இப்படி இருக்கக்கூடிய எங்கேயாவது ஒரு இடத்துல, எந்த மாநிலத்திலேயாவது ஒரு மாநிலத்துல இந்த முருகன் பக்தர்கள் மாநாட்டை கூட்ட முடியுமா? உங்களால் அது சாத்தியமா? ஏன் உங்களால அதை கூட்ட முடியாது? இப்ப தமிழ்நாட்டுல ராமருக்கான ஊர்வலம் இங்க போகுது. இது யாரு, எந்த எந்த நாட்டினுடைய சாமி இது? உத்தரப்பிரதேசத்துல கோயில் இருக்குது அதுக்கு. இங்க தமிழ்நாட்டில் தமிழர்களும் அதை வழிபடுறாங்க. அனுமான தமிழ்நாட்டிலையும் தமிழர்கள் வழிபடுறாங்க. இப்படி விநாயகருக்கு இங்க செலவச்சு இங்க ஊர்வலமா போயிட்டு விநாயகர் பக்தர்களும் இங்க கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா முருகனை மட்டும் ஏன் வந்து வடநாட்டுல மற்ற மாநில, தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கு அதை வந்து கொண்டுட்டு போய் முடிய கொண்டு போக முடியல? நீங்க கேட்டா சிவபெருமானுடைய மகன் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்றீங்க, சிவபெருமானுடைய மூத்த மகன் விநாயகர்னு சொல்றீங்க. இப்ப மூத்த மகன் ஒரு இடத்துல இருக்குன்னா இளைய மகனுக்கு ஏன் அங்க வே- வேலை இல்லாம போயிடுது? ஏன் இளைய மகனை நீங்க கொண்டாட மாட்டேங்கிறீங்க? சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்ததாக தானே கதை கட்டி வச்சிருக்கீங்க, கதை எழுதி வச்சிருக்கிறீங்க விநாயகரை. அதே சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவராக தானே நீங்க வந்து முருகனையும் வச்சிருக்கிறீங்க. ஏன் இந்த மாநாட்டை வட மாநிலங்களுக்கோ அல்லது பக்கத்துல இருக்கிற மாநிலங்களுக்கோ கொண்டு போய் இந்த மாநாட்டை நடத்த முடியல அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னு பவன் கல்யாண் கேட்கிறாரு. இது அபத்தம், இது தமிழர்களுடைய கடவுள். ஏய், அது என்னடா கதை உங்களுக்கு? உலகத்துல இருக்கிற சாமியை பூரா தமிழன் கொண்டாடிட்டு இருக்கிறான், தமிழனுடைய கடவுளை மட்டும் நீங்க கொண்டாட மாட்டீங்களா? நீங்க வணங்க மாட்டீங்களா? வெறும் வேஷம் மட்டும்தான் போடுவீங்க. பவன் கல்யாண் ஆந்திரா மாநிலத்திலிருந்து இங்க வந்து பச்சை கலர் ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு இங்க வந்து வேஷம் மட்டும்தான் போட முடியும் பவன் கல்யாணால, மற்ற எதுவும் செய்ய முடியாது. அதாவது ஒரு ஒரு தமிழன், அவர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், பாண்டியன் பேரு, ஒரிசா மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு உதவியாளராகவும் ஆலோசகராகவும் இருந்தார். அப்போதைய ஒரிசா முதல்வருக்கு எல்லாமே அவர் தான் வழிகாட்டியா இருந்தார். அப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து பேசுறாரு ஒரிசாவுல, நம்ம பிரைம் மினிஸ்டர் தான் நரேந்திர மோடிஜி. அந்த நரேந்திர மோடிஜி போய் பேசும்போது பூரி ஜெகநாதர்னுடைய ஆலயத்தினுடைய சாவி ஒரு தமிழர் வச்சிருக்கிறார், எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்ப ஆன்மீகன்ற பேர்ல அங்க ஒரு தமிழருக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய விரோதத்தை தூண்டி விடுறாரு. எப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்துக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு விரோதத்தை நாடு முழுக்க உருவாக்கி விடுறாங்களோ அதே மாதிரி ஒரிசா மாநிலத்துல போய் தமிழர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஒரிசா மக்களுக்கும் ஒரு கலவரத்தை, ஒரு இடை ஒரு இடைவெளியை, ஒரு வெறுப்பை உண்டாக்குறார். இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இங்க என்ன நோக்கம்? இங்க முருகனுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குது? முருகன் எந்த முருகன் கோயிலையாவது குடமுழுக்கு நடத்தாம இருக்கிறாங்களா? பகுத்தி அறிவாளர்கள் வாழக்கூடிய பூமியில திமுக அனைத்து மதத்தினரையும் மதித்து அனைத்து விதமான கோயில்களுக்கும் குடமுழுக்க நடத்தி கொண்டிருக்கிறது. கோயிலை தூய்மைப்படுத்தி எல்லா கும்பாபிஷேகங்களும் அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருவரும் அதை குறை சொல்ல முடியாது, ஒரே ஒரு நபர் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு திமுக ஆட்சியில குடமுழுக்கு நடக்கல, கும்பாபிஷேகம் நடக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு உங்களாலேயே வைக்க முடியல. அப்புறம் எப்படி நீங்க போய் முருகனை எதுக்காக காப்பாத்த போறீங்க இப்ப? அதனால ஏற்படக்கூடிய நன்மை என்ன? அதுக்கு அடுத்ததா ஒரு தீர்மானம், அதாவது இந்து அறநிலைத்துறையை கோவிலை விட்டு வெளியேற்ற வேண்டும், பக்தர்களிடம் கொடுத்துடணும். பக்தர்கள் யாரு அப்படின்னு கேட்டா நாம இங்க இருக்கிற பாத்தீங்களா, எட்டு கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல வெறும் நேற்று கூடினாங்க ஒரு ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் பேர் கூடியிருக்காங்க அந்த மாநாட்டுல. அவர்கள் தான் பக்தர்கள். இந்த கோவிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலாயிரம் கோயில்களையும் தூக்கி அவங்க கையில கொடுத்துடணுமா. அவங்க நல்லா வசூல் பண்ணி அந்த மாநாடு நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தனியா நாங்க தான் மாநாடு நடத்துறோம்னு ஒரு வசூல் வேட்டையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்து முன்னணி தனியா ஒரு வசூல் வேட்டையை நடத்தினாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு அந்த அந்த மாநா அந்த மாநாட்டுக்கு ஒரு வசூல் வேட்டையை பெருசா பார்த்தாங்க. இப்படி வசூல் பண்ணி கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு கும்பல், அந்த கும்பலிடம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலாயிரம் கோவிலையும் ஒப்படைச்சிடணுமா? அப்படி ஒரு கதையை கட்டிக்கிட்டு திரியிறானுங்க. சரி, இந்து அறநிலைத்துறையை எடுத்துடுறோம். நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்களா பாண்டிச்சேரியில, அங்க இந்து அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதை நீக்கிட்டீங்களா? இந்தியாவுல பன்னெண்டு மாநிலங்கள்ல இருக்கின்ற கோவில்களில இந்து அறநிலைத்துறை தான் பராமரிச்சிட்டு இருக்குது. அங்கெல்லாம் பிஜேபியும் ஆட்சி செஞ்சிட்டு இருக்குது. கர்நாடகாவுல இந்து அறநிலைத்துறை இருக்குது இல்ல, அங்க பிஜேபி தானே ஆட்சியில் இருக்குது, அதை தூக்கிட்டு வாங்க, அது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது உங்களால. நீங்க ஏற்கனவே அங்க ஆட்சியில் இருந்தவங்க தானே, ஏன் தூக்கல அப்படின்னா இந்த சங்கிகளுக்கு அது எல்லாம் இல்லை, அதெல்லாம் தெரியாது இல்ல. ஏதாவது ஒண்ணு வாய்க்கு வந்ததை வாந்தி எடுக்கணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. வாய்க்கு வந்ததை வாந்தி எடுக்கணும், திமுகவினுடைய ஆட்சியை அகற்றணும். அதற்காக இவர்கள் என்னென்ன திட்டமிடலாம் அதையெல்லாம் திட்டமிட்டு வராங்க. ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டுல அவங்களுடைய பாட்சா பலிக்காது, அதுக்கான சாத்தியமே கிடையாது. இங்க கோவிலுக்கு போவான், சாமியை கும்பிடுவான், பெரியார் சிலைக்கு மாலை அணிவிப்பான். இதுதான் தமிழ்நாடு. ஆன்மீகம் வேற, அரசியல் வேற அப்படின்ற தெளிவு இங்க புரிந்த மண் தமிழ் மண், பெரியார் மண். இங்க வந்து உங்க முருக பக்தர்களுடைய மாநாடு திடீர்னு ஜெய் ஆஞ்சநேயரு இதையெல்லாம் இங்க ஈடுபடாது. இங்க எல்லாம் படித்தவர்கள், அதிகம் படித்தவர்கள் இருக்கக்கூடிய மண். இந்த மண் பாரம்பரியம் பாரம்பரியமாக ஆன்மீகத்தை தனியா பார்க்கிற பார்வையும் அரசியலை தனியா பார்க்கிற பார்வையும் இங்கு வேரூன்றி இருக்கிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனீங்கல்ல, அப்படி அந்த மாநாடு முருக பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா கிருபானந்த வாரியார் தான் முதலமைச்சராக இருக்கணும். ஏன்னா முருகனுடைய முதல் பக்தர் அவர் தான், கிருபானந்த வாரியார் தான். கிருபானந்த வாரியாரை விட முருகனுக்கு ஒரு சிறந்த பக்தரை நான் எங்கேயுமே பார்க்கல. அப்ப அவர்கள் எல்லாம் சேர்ந்து வா வாக்களித்திருந்தா, பக்தர்கள் பூரா வாக்களித்திருந்தா கிருபானந்த வாரியார் முதலமைச்சராக இருப்பாரு. அது இல்ல. அந்த மாநாடு முழுக்க முழுக்க ஒரு வன்முறையை விதைக்கக்கூடிய அளவிற்கு என்ன ஒரு தூபம் போடக்கூடிய மாநாடு. எனவே அந்த மாநாடு மதுரையில் அவர்கள் கூட்டிய அந்த மாநாடு அட்ட பிளாப் ஃபெயிலியர். அதை மக்கள் யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஆன்மீகவாதிகள் அத்தனை பேருமே சொல்லிட்டாங்க. அதனால அந்த மாநாட்டினால் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது, கிடைக்க போவதும் அல்ல. நன்றி, வணக்கம்.